குறிப்பிட்ட இந்த ஒரு குட்டி தீவில் இவ்வளோ கோயில் இருக்குன்னு எனக்கே ஒரு ஆச்சரியமாக இருந்தது.
இந்த கோயில் தான் இது ஃபுல்லாக சர்ச்சுக்கு பக்கத்துலேயே நேவி இந்த ஏரியாக்குள்ளே வந்துட்டு மாறி இந்த ரூமை மட்டும் நாங்கள் புக் பண்ணுறதா இருந்தால் இந்த இடத்துல வேறு ஒரு ஆக்களே வந்து வெளியில் நிற்க மாட்டோம். என்ன பிரச்சனை? பயமாக தானே. இந்த பக்கம் வந்துடாதீங்க. மண்டதீவில் இப்படி ஒரு வீடா?
யாழ்ப்பாணம் டவுனில் இருந்து தெற்கு பக்கத்தில் அமைந்திருக்கிற தீவுக்கு நாங்கள் போக போகிறோம். எந்த தீவுண்டா மண்டதீவு. இதுவும் ஒரு வித்தியாசமான ஒரு தீவு தான். அங்கே வந்து தீவை நாங்கள் இன்றைக்கி சுற்றி பார்க்க போகிறோம். நம்மளோட சேனலுக்கு நீங்கள் எப்போ தான் முதல் தரம் பாருங்களா இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. இப்போ நான் நிற்கிற இடம் வந்து பண்ண ரோட், சரியா? பண்ண ரோட்டில் நிற்கிறேன். யாழ்ப்பாணம் பஸ் ஸ்டாண்டில் இருந்து மண்டதீவுக்கு சரியாக 7.3 கிலோமீட்டர் தான். பைக்கில் தான் போகிற மாதிரி இருக்கும். வேனில் எல்லாம் போகலாம். நாங்கள் பைக்கில் போகிறோம் என்னத்துக்கண்டா அங்கே அப்படியே இடத்த வடிவா எல்லா இடத்தையும் சுற்றி பார்க்கலாம்ன்றதால. அந்த மண்டதீவில் வந்து நிறைய இடங்கள் இருக்குது. அதே மாதிரி கோயில் நான் பார்த்துருக்கேன், நிறைய கோயில் இருக்குது. அந்த ஊரில் வந்து ஒரு 4-5 கோயிலுக்கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த கோயில் எல்லாத்தையும் நான் வீடியோவில் காட்டுறேன். அதில் வந்து எல்லாம் நிறைய வீடு மாதிரி அடிச்சிட்டு பாருங்க. அந்த அங்கால எல்லாம் வந்து நிறைய கடல் அட்டை பண்ணியிருக்கு. சரியாக 11 மணி ஆகுது. இப்போ இதில் இருந்து நாங்கள் போகிறோம் மண்டதீவுக்கு. மண்டதீவை சுற்றி பார்ப்போம் வாங்க. இதே மாதிரி நீங்கள் எந்த இடத்துல இருந்து வீடியோ பார்க்குறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. எந்தெந்த இடங்களை வீடியோவாக காணொலியாக பதிவிடணும்னு சொல்லி அதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் அந்த ஊருக்கு போய் காணொலியாக பதிவிடுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கு வந்து வெயில் அவ்வளாண்டே இல்லை. இங்கே நல்ல நேரம். இதில் பாருங்க, இதில் அந்த லேர்னஸுக்கு பழக்கிற அந்த கயசில் போகுது. பெரும்பாலும் இந்த யாழ்ப்பாணத்தில் வந்து லேர்னஸ் வச்சுருக்காங்கள அந்த வாகனம் பழக்கிறதுக்கு இந்த பண்ண ரோட்டை தான் பெரும்பாலும் பயன்படுத்துறது. இங்கால எல்லாம் நிறைய கடலட்டை பண்ண நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஒரு காரணம் வீடியோ எடுத்து போடலை, அது ஒரு வேறு ஒரு வீடியோவில் நான் உங்களுக்கு காணொலியாக பதிவிடுறேன். மீன் பிடிச்சிட்டு வலையை வந்து இதில் காய விட்டு நிற்கிறார் பாருங்க. காய விட்டு வலையை சுற்றி நிற்கிறார். அதில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. பெரும்பாலும் இங்கே வந்து ரோட்டில் தான் வந்து வேலையை வந்து இப்படி காய விடுவினோம். வணக்கம், நானுங்கள் யோகி. இந்த வீடியோவில் மண்டதீவை சுற்றி பார்ப்போம். யாராச்சும் சேனலுக்கு புதுசாக வந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வையுங்க. மண்டதீவுக்கு சரியாக இதில் இருந்து இடது பக்கம் திரும்பணும். 6 கிலோமீட்டர் தான். இதில் பாருங்க, இது வந்து போலீஸ் செக் பாயிண்ட் தான். போலீஸ் செக் பாயிண்ட் ஒன்று இதில் இருந்தது. அதில் வந்து காலங்காலமாக இருந்தது அந்த செக் பாயிண்ட். இன்றைக்கு வந்து எடுத்துருக்கணும். சரியாக மண்டதீவுக்கு போகிற ரோட் வந்து இதால் தான் இருக்குது. நான் நினச்சேன் அதை தாண்டி தான் போகணுமெண்டு. இப்போ நீங்கள் நயினாதீவுக்கு புங்குடுதீவுக்கு போகிறதா இருந்தால் இந்த பண்ண ரோட்டால் தான் நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். மண்டதீவுக்கு போகிற ரோட்டால் போய் கொண்டிருக்கிறோம். போகிற வழியிலே இதில் ஒரு சிலை ஒன்று இருக்குது, தேவாலயம் ஒன்று இருக்குது பாருங்க. இதில் இருக்குது பாருங்க. அந்த லைட் வந்து டேமேஜ் ஆகிட்டு கன காலத்துக்கு முன்னே போட்டது போல் விழுந்துட்டுது. அப்படி அங்கால போவோம். நாங்கள் வந்து மத்தியானம் தான் போகிறோம். என்னத்துக்கண்டா மத்தியானம் வந்து வெயில் வந்து நல்லா வெறுமன்றதால் வீடியோவுக்கு நல்லா இருக்கும். அதனால் நாங்கள் மத்தியானம் போகிறோம். போகிற வழியில் தான் இதில் ஒரு ரோட்டு ஒன்று போகுது, பார்ப்போம். மண்டதீவுக்கு போகிற ரோடு வந்து ஃபுல்லாக காவட் ரோடாக தான் இருக்குது. ரோட் வந்து நான் சரி இருக்காதுன்னு தான் நினைச்சது, நல்லா இருக்குது ரோட். போகிற வழியிலே ஒரு ரோட்டு ஒன்று வந்தது. சரி என்ன தான் இருக்குன்னு சொல்லி பார்க்க போகிறேன்னு. இப்போ அதில் எல்லாம் மீன் நிற்குது. கண்ணாடி மாதிரி இருக்குது இந்த தண்ணி. தூண்டில் இருந்தால் மீன் பிடிக்கலாம். இது இந்த இடத்துல எல்லாம் சின்ன ஜெட்டி அடின்னு சொல்லலாம். இதில் பாருங்க, அதில் ஒரு சின்ன படம் ஒன்று இருக்குது. யாருமே இந்த இடத்துல இல்லை. ஆனால் இந்த இடம் வந்து ஒரு நல்ல வியூவாக இருக்குது. அங்கால வந்து ஒரு சின்ன தீவு மாதிரியே, சிறு தீவு. ரைட், மேப்பில் வந்துருக்கு. அங்காளி பக்கம் வந்து இருக்குது பாருங்க. அங்கால அது ஒரு தீவு தான். இதில் இருந்து ஒரு 500 மீட்டர் தூரத்தில் தான் இருக்குது. படகுல நாங்கள் போகலாம் போல். இங்கே இருக்கிற ஆக்களை வந்து கேட்டு விசாரித்தா அங்கால இடத்துல வந்து நாங்கள் கேம்பிங் பண்ணலாம்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல எல்லாம் பாருங்க, கடல் அட்டை தான். இதெல்லாம் கடல் அட்டை பண்ணேன். இந்த அதில் பாருங்க, ஆக்கள் வந்து இல்லை. அதனால் இதில் நின்றா கரைச்சல். இப்போ இந்த அட்டையை திருடி கொண்டு போகிறேன்னு சொல்லி நினைச்சிருவினோம். இந்த இடத்துல இருந்து அப்படியே வலிக்கிடுவோம். இந்த ரோட்டை பாருங்க எப்படி இருக்குண்டு. குறிப்பிட்ட இடம் போகிறதுக்கு உரிய ரோட் தான் இது. இந்த ரோட் வந்து சரியில்லை. மண்டதீவில் இருந்து யாழ்ப்பாணம் போகிறதுக்கு பஸ்ஸும் இருக்குது பாருங்க. அதில் பஸ் போகுது. பஸ் வந்து பெரிய பஸ் இல்லை, அந்த மினி பஸ்ன்னு சொல்லி வேணும். எங்கள் ஊரில் வந்து பெரும்பாலும் இந்த மினி பஸ் பயன்படுத்துறது கூட. மாதலுக்கு எல்லாம் வந்து இப்படியான பஸ் தான் பயன்படுத்துவேணும். மண்டதீவுக்கு வந்து நாங்கள் இப்போ படகுல போகிற அவசியம் இல்லை. ஏனெண்டா இந்த இடத்துக்கு வந்து ரோட்டு இருக்குது. ரோட்டாலேயே நாங்கள் போய்க்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். போகிற வழியிலேயே மண்டதீவு வழிப்பிள்ளையார் ஆலயம் இதில் இருக்குது பாருங்க. கோயிலை பாருங்க எப்படி இருக்குண்டு. பிள்ளையார் கோயில், பிள்ளையார் சிலை இருக்குது. முன்னுக்கு வந்து லைட் இருக்குது சோலரில். இதில் வந்து சோலரில் இந்த கோயிலுக்கு வந்து லைட் போகுது பாருங்க. வழிப்பிள்ளையார் ஆலயத்திலேருந்து அப்படியே நாங்கள் போவோம் நேராக. நான் நினைச்சேன் அப்படி வெயிலாக இருக்குமாண்டு, அவ்வளோ வெயிலே இல்லை. வழிப்பிள்ளையார் ஆலயத்துக்கு முன்னுக்கு சரியாக இந்த இதால் ஒரு ரோட்டு ஒன்று போகுது. அதுலேயும் ஒரு கோயில் ஒன்று இருக்காம். நான் நினச்சேன் இதுக்கால ஒரு பெரிய ரோட்டு ஒன்று போகுதுன்னு தான் நினைச்சது. பார்த்தா அப்படி ரோட்டே இல்லை. ஆனால் இந்த ரோட்டாலேயே ஒரு இடம் ஒன்றுக்கு போகுது. பார்ப்போம். அதில் ஒரு கோயில் ஒன்று இருக்குது. அது என்ன கோயில்னு சொல்லி நான் வீடியோவில் காட்டுறேன். சில பேருக்கு இந்த இடத்துக்கு வர முடியாமல் இருக்குது. அப்படி வர முடியாத ஆட்களுக்கு உரிய காணொளி தான் இது. ஏனெண்டா இந்த இடத்துக்கு எல்லாராலையும் பெரும்பாலும் பேர் இல்லாமல் இருக்கும். அப்படி ஒரு மோசமான இடம்தான் இந்த ரோடு. போகிற ரோட்டு இப்படி தான் தான். ஒரே ஒரு வண்டி மட்டுமே இதுக்கால போகலாம். மக்களே, மண்டதீவுக்கு வந்தால் இந்த பக்கம் வந்துடாதீங்க.
ஏனண்டா ரோட்டு பயங்கரமாக இருக்குது. இந்த இடம்தான். என்னத்துக்கு இதுக்கால வந்தாண்டா கோயில் உண்டு, அதை பார்க்க தான் வந்தது. பார்த்தா கோயில் வந்ததா காணையில் ரோட்டை பாருங்க இப்படிண்டு. இந்த இடத்தால் ஆட்கள் போகிறதே இல்லைன்னு நினைக்கிறேன். இதுக்கு ஒரு கோயில் ஒன்று இருக்குன்னு சொல்லி, முத்துமாரியம்மன் கோயிலுன்னு சொல்லி அந்த கோயிலை பார்க்க தான் வந்த நாங்கள். மெப் மாதிரி வந்துட்டுதோ இல்லாட்டிக்கு பார்ப்போம். இதால் ஏதாவது பாதை இருந்தால் அந்த கோயிலை நாங்கள் போய் கிட்ட போய் பார்ப்போம். ஒரு மாதிரி இந்த ரோட்டில் இருந்து இங்கால வந்துட்டோம். ஒரு அரை மணி நேரத்துக்கிட்ட இந்த ரோட்டுக்கு எடுத்துருக்கு. நாங்கள் அங்கேருந்து திரும்ப வர்றதுக்கு அங்கால ஒரு கோயில் ஒன்று இருக்குமென்னு சொல்லி போனாங்க. கோயிலும் இல்லை, ஒன்றும் இல்லை, இருக்குது அங்கால இருக்குது. ஆனால் போக கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது, அதால் வந்தாச்சு. இதில் வந்து மண்டதீவு டூரிஸ்ட் ஜெட்டி என்று இருந்துச்சு மேப்பில். அந்த இடத்துல என்ன இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். டிக்கெட் எடுக்கணும்னு நினைக்கிறேன், பார்ப்போம். ஆனால் டிக்கெட் எடுக்கணுமோ? போகிற வழியிலே இதில் ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் ஒன்று சொல்லி மேப்பில் காட்டினேன். அந்த இடத்த பார்க்கலாம்னு வந்து நாங்கள் செக் பாயிண்ட்லேயே ஒரு அண்ணா மறித்து உள்ளுக்கு போகிறதா இருந்தால் 200 ரூபா டிக்கெட். சரி, அப்போ டிக்கெட்டை கொடுத்து உள்ளே போகலான்னு பார்த்தா உள்ளுக்கு வந்து ஃபோட்டோ ஷூட்டு இப்போ எடுக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கணும். அதனால் உள்ளுக்கு நான் போகலை. இப்போ என்ன பிரச்சனைனா உள்ளுக்கு போய் இப்போ 200 ரூபா கொடுத்து உள்ளுக்கு வீடியோ எடுக்க அலோவ் பண்ணால் ஓகே, வீடியோ எடுக்க நோட் அலோவா அலோவ் பண்ணலை. அதனால் நாங்கள் திரும்ப இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். என்னத்துக்கண்டா இதுக்கால தான் அந்த கோயிலுக்கு போகிற இடம். நாங்கள் வழி மாறி அதால் போயிட்டோம். இந்த மாதம் 10ஆம் தேதி அதை ஓப்பன் பண்ணினோமா. ஓப்பன் பண்ணால் அது பிறகு வாங்கணும்னு சொல்லியிருக்கார். இங்கால வந்து நேவி கேம்ப் பாதை மாறி வந்துட்டோம் மக்களே. நேவி மறித்து கேள்வி கேட்குறது இடையில நாங்கள் இதை தப்பிச்சிருவோம். என்ன தெரிஞ்ச அந்த கோயில் வந்து நேவி கேம்புக்கு உள்ளுக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். அதில் போவைக்கு அந்த டோல்கேட் போட்டிருக்கணும், அதை தாண்டி நாங்கள் போகவும் கூடாது. இது வந்து பழைய மீன் சந்தை. இடது பக்கம் திரும்புகிறோம். அருள்மிகு கண்ணகி அம்மன் ஆலயம் இந்த பக்கம் தான் இருக்குது. மூன்றாவது கோயில், அதில் மேப்பில் இருந்த ரெண்டாவது கோயில் நாங்கள் பார்க்கல, மூன்றாவது கோயிலை நாங்கள் பார்க்க போகிறோம். இங்கெல்லாம் வீடெல்லாம் இருக்குது. எப்படின்னா ஒரு 500 மீட்டர் தள்ளி தள்ளி தான் ஒரு ஒரு வீடு இருக்குது. ஒரு வீடு ஒன்று கட்டி கொண்டிருக்கணும். நிறைய தென்னந்தோப்பு, நிறைய தென்னையெல்லாம் நட்டு வச்சிருக்கணும். ஆனால் இந்த வெயிலுக்கு வளர்றதான் கஷ்டம் பாருங்க. ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் வளர்ந்து கொண்டு வருது. இந்த பக்கம் தான் ஒரு கோயில் உண்டு, கண்ணகி அம்மன் ஆலயத்துக்கு போகிற பாதைன்னு நினைக்கிறேன். ஆக்களே இல்லை. வந்துட்டேன், கண்ணகி அம்மன் ஆலயத்துக்கு வந்துட்டோம். கடற்கரை வெளியில் அமைந்திருக்கு இந்த கோயில். கோயிலுக்கு வந்தாச்சு. கோயிலில் வந்து வேலை நடக்குது. கண்ணகி அம்மன் ஆலயத்துக்கு வந்திருக்கோம். ஒரு 4-5 பேர் இதில் வேலை செஞ்சு நிற்கணும். கதவு கழட்டி வேலை செய்யணும்.
வேலை செய்கிறாக்களை குழப்பக்கூடாதே. இப்போ வேலை செய்துட்டு நாங்கள் அப்படியே அங்காளி இடங்களை சுற்றி பார்ப்போம். நல்ல பெரிய கோயிலாக இருக்குது. இந்த இடத்துல நிறைய நீங்கள் கோயிலை பார்ப்பீங்க. சீரடி சாய்பாபா தேவஸ்தானம். சரியாக அந்த கண்ணையம்மன் ஆலயத்திலேருந்து ஒரு 500 மீட்டர் தள்ளி தான் இந்த ஆலயம் இருக்குது. நல்லா இருக்குது. ஆனால் இந்த ரோட் தான் நல்லா இல்லை. அருள்மிகு முத்துமாரி அம்பாள் ஆலயம். இதோட எத்தனையாவது கோயிலுக்கு நாங்கள் வாரோம்னு பாருங்க, நாலாவது கோயில். ஒவ்வொரு ஒரு மூலைக்கு மூலைக்கு இங்கே கோயில் வந்து இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு குறிப்பிட்ட இடத்துல நிறைய கோயில் இருக்குது. இதுதான் அந்த கோயில். கோயிலுக்கு பின் வீதியில் நிற்கிறோம். முன்னுக்கு போய் பார்ப்போம் கோயிலை. முன்னுக்கு அந்த கோபுர வேலையில் இப்போ நடந்து கொண்டு இருக்குது. இந்த கோயிலும் வந்து ஆக்களே இல்லை. கோயிலை பாருங்க. முன்னுக்கெல்லாம் வந்து வேலையெல்லாம் நடக்குது. உள்ளுக்கு நாங்கள் போயில அப்படியே கோயிலை நாங்கள் அப்படியே இதுலேருந்து அப்படியே பார்த்துட்டு போவோம். பாயனா திவாகர் நற்பணி மன்றம். சரியா இந்த இடத்துல தண்ணி டேங்க் இருந்த தண்ணி வந்து நல்லா இருக்குது. தண்ணி வந்து வேறு இடத்துல இருந்து கொண்டு வந்து இங்கே அடிக்கணும் போல். இல்லாட்டிக்கு தண்ணி இங்கே இருக்கிற தண்ணியை தான் பாவிக்கணும்னு நினைக்கிறேன். முத்துமாரியம்மன் கோயிலுக்கு பக்கத்துலேயே இருக்கிற இடம். முடியலை சாமி, இந்த வெயிலுக்கு தண்ணி ஒரு 5-6 லிட்டர் குடித்தாலும் தண்ணி தாக மடங்காது. இந்த பக்கம்தான் அங்கால இடமே இருக்காது. பார்ப்போம். இந்த இடத்துக்கு ஒரு வீடு ஒன்று இருக்குது. வீடு பத்தே ஆலையே மறைஞ்சிட்டு. திரும்ப நாங்கள் நேவி கேம்புக்கு வந்துட்டோம். மாறி ரெண்டு தரம் நேவி கேம்புக்கு வந்து நாங்கள் வந்ததே நேவி பார்க்கல. பார்த்தா மறிச்சா கேள்வி வைப்பினோம், என்னத்துக்கு வந்தது, என்னத்துக்கு கேமரா கோழி இருக்குன்னு கேள்வி எல்லாம் வரும். முத்துமாரி அம்பாள் ஆலயம் வந்து பெரிய ஆலயமாக இருக்குது. இந்த இடத்துலயே நல்ல மாடி வீடு கட்டியிருக்கீங்கன்னா நல்லா இருக்குது. இதில் பாருங்க ஒரு வீட்டு ஒன்று. நல்ல மரங்கள், வேப்ப மரம் தான் இருக்குது ஃபுல்லாக. ஆனால் அந்த வீடு வந்து ஆக்களே இல்லை. அந்த வீட்டில் கூரையே இல்லாத ஒரு வீடு. இதில் இருந்து அப்படியே நாங்கள் எங்கே போகிறோமாண்டா ஒரு தேவாலயம் ஒன்று இருக்குது. அதில் தான் இருக்குது பெரிய தேவாலயம். இந்த இடத்துலையும் ஸ்கூல் இருக்குது, ஹாஸ்பிட்டல் இருக்குது. சரஸ்வதி இல்லம், அதை தாண்டி தான் போகிறோம். இதில் ஒரு வீட்டை பாருங்க. மண்டதீவில் இப்படி ஒரு வீடா? இதில் ஒரு வீடு ஒன்று கட்டி கொண்டு நிற்கணும். இதில் வந்து ஒரு ஸ்டூடியோ இருக்குது. இதில் 2 கடை இருக்குது. மேலே வந்து வீடு. இப்போ நாங்கள் மண்டதீவுக்கு வந்ததுக்கு அதில் ரெண்டே ரெண்டு கடையை தான் பார்த்துருக்குறோம். இதுலேயும் ஒரு கடை இருக்குது. உங்கள் பஸ் போகுது. இங்கே வந்து ப்ரைவேட் பஸ்ஸும் இருக்குது, சிடிபி பஸ்ஸும் இருக்குது. மண்டதீவு யாழ்ப்பாணம் 781 பஸ். இந்த ரூட் நம்பர் வந்து 781.
தேவாலயம் இதில் தான் இருக்குது. ஸ்கூலும் வந்து பக்கத்துலேயே தான் இருக்குது. ஏண்டா ஸ்கூல் முடிகிற டைம். தேவாலயத்தை பாருங்க, இந்த ஆண்டு புனித போதுருவானவரே வாழ்க. அதுக்கு முன்னுக்கே ஒரு கடை ஒன்று இருக்குது. கடையிலெல்லாம் இருக்குதான். இதில் ஒரு சர்ச் ஒன்றை தாண்டி தான் போகிறோம். சர்ச்சுக்கு பக்கத்துலேயே ஸ்கூல் இருக்குது. ஸ்கூல் வந்து இந்த மண்டதீவில் சென்டரில் இருக்குன்னு நினைக்கிறேன். இதில் பாருங்க, இதான் அந்த ஸ்கூல். வித்தியாசமான ஒரு தீவாக இருக்குது மண்டதீவு. சில சில வீட்டில் வந்து ஆட்களே இல்லைங்கோ. இதில் ஒரு போர்ட் போட்டிருக்கு. ஆனால் அந்த கோயிலை பார்த்தாச்சு, அந்த அதில் தான் இருக்குது. கோயிலுக்கு போகிற பாதை இதுதான். நான் பாதை தெரியாமல் அதுக்கு கொஞ்சம் நேரம் சுற்றி ஒன்று நான் வந்துட்டோம். நல்ல பெரிய கோயில் தான். கோயிலுக்கு முன்னே தான் நிற்கிறோம். கோயில் வந்து பூட்டி இருக்குது மக்களே. இங்கே வந்து எல்லா இடத்தையும் கேமரா இருக்குது. அது வந்து கோயிலில் வந்து அது திருட்டு சம்பவங்கள் இடம்பெற்று அதை தடுக்கிறதுக்கு தான் போட்டு இருப்பினோம் எல்லா கோயிலையும். பெரும்பாலும் நிறைய இடத்துல சோலரில் கரண்ட் இங்கே கொடுத்துருக்கணும். இந்த இடத்துல பாருங்க ஒரு பழைய வீடு. இதில் பாருங்க நிறைய வீடுகள், இப்படியான வீடுகளை மண்டதீவில் நாங்கள் பார்க்கலாம். போர் நடந்த மூட்டம் இந்த வீடுகள் எல்லாம் பாதிப்படைஞ்சிருக்குமோ. இந்த வீடியோ பார்த்தா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மண்டதீவில் இருக்கிற பிரதேச வைத்தியசாலை இதுதான் அந்த ஹாஸ்பிட்டல். ஹாஸ்பிட்டல் நாங்கள் தாண்டி அப்படியே நேராக போகிறோம். அங்கால வந்து ரோட் போகுது. ஹாஸ்பிட்டல் வந்து ஏதோ ஒரு மூலையிலே இருக்குது. எமர்ஜென்சின்னு சொன்னால் இப்போ யாழ்ப்பாணம் தான் கூட்டிகிட்டு போயினோம். மற்றபடி ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைண்டா இங்கே வந்து ஹாஸ்பிட்டல் இருக்குது. மண்டதீவு வைத்தியசாலையிலேருந்து சரியாக ஒரு கொஞ்சம் தூரம் தான். அப்படியே இந்த பக்கம் வீரபத்திரர் ஆலயம் இருக்குது. இதோட 5வது கோயிலோ 6வது கோயிலோ. கோயிலை பாருங்க எப்படி இருக்குண்டு. மண்டதீவு வீரபத்திரர் ஆலயம். கோயில் வந்து வேலை நடந்தது, பாதி வேலையை இடையில விட்டுட்டு போல. பயமாக தானேப்பா இருக்குது தனியாக வர்றது. உள்ளுக்கு பாருங்க அந்த இடத்த எப்படி இருக்குண்டு. கடவுளே, உள்ளுக்கு அந்த செடியெல்லாம் வளர்ந்து இந்த இடமே பத்தே ஆயிட்டு. பின்னுக்கு போயில்லையே, நாங்களும் அந்த இடங்கள் சரியில்லை. அதில் பாருங்க போல புறா பறக்குதுண்டு. அடுத்து இன்னும் ஒரு ஆலயம். நான் வந்து இந்த ஆலயம் இருக்குன்னு சொல்லி நான் நினைக்கல, இப்படி ஒரு ஆலயம் இருக்குன்னு சொல்லி போகிற வழியிலே எதேச்சியாக கண்டது. 6வது கோயில் அருள் பிறவேனா ஜோதி ஆதீனம். ஒரு ஊரில் இவ்வளோ கோயில் இருக்கா? இந்த கோயிலில் பேர் வந்து தில்லேஸ்வரன் சிவன் ஆலயம் வந்து போட்டிருக்கு. கோயிலை பாருங்க, சிவன் கோயில். ஆக்கள்லாம் இல்லை மக்களே கோயிலில். கோயிலை பார்த்துட்டு அப்படி இதில் எப்படி நாங்கள் நேராக வந்து இந்த பக்கம் போகணும். இந்த பக்கம் பண்ணால் இடது பக்கம், வலது பக்கம் ரோட் போகுது. அது வந்து அல்லப்பட்டி, அல்லப்பட்டி என்ற ஊரை வந்து இணைக்கிற ரோட். அங்கால வந்து அதில் ஒரு பாலம் ஒன்று வருது. அங்கே நாங்கள் போகல. அங்கால போனால் அல்லப்பட்டி புரிம்பா அந்த ஊரை நான் வீடியோ எடுத்து உங்களுக்கு போடுறேன். சரியாக நாங்கள் திருப்ப வந்த இடத்தாலேயே போகிறோம். ஹாஸ்பிட்டலுக்கு முன்னுக்கு ரோடு ஒன்று இருக்குது. இந்த பக்கம் நேராக போகலாம்னு தான் பார்த்துறான். ஆனால் போகல. என்னதுக்கண்டா இந்த பக்கம் செமிட்ரி இருக்குது. கத்தோலிக் செமிட்ரி, வேத சுடலை இந்த பக்கம் தான் இருக்குது. சரியா ஹாஸ்பிட்டல் அங்கேண்டா ஹாஸ்பிட்டலுக்கு முன்னுக்கு ரோடு ஒன்று போகுது. அதுலேயும் ஒரு கடை ஒன்று இருக்குது, சின்ன பொட்டி கடை இருக்குது. ஒரு 4-5 பொட்டி கடையை நாங்கள் பார்த்துட்டோம். மண்டைதீவு மகா வித்தியாலயம். இதில் பாருங்க பெரிய ஸ்கூல் ஒன்று இருக்குது. பெரிய ஸ்கூல். ரெண்டு ஸ்கூலை நாங்கள் பார்த்துட்டோம். போலீஸ் பிரிவு, மண்டைதீவு போலீஸ் ஸ்டேஷன், வேலன பிரதேச சபை. இது வந்து பிரதேச சபை. இதுலேயே இருக்குது போஸ்ட் ஆஃபீஸ், நர்சரி ஸ்கூல் இருக்குது பாருங்க இந்த இடத்துல. மண்டதீவுலேயும் போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது. இதில் பாருங்க ஒரு கோயில், 6வதோ 7வது கோயில். சித்தி விநாயகர் ஆலயத்துக்கு வந்திருக்கிறோம். இதில் தேரடி வைரவட்ட சிலை இருக்குது. திருவெண்காடு சித்தி விநாயகர் தேவஸ்தானம். ஓம் கணபதி துணை. ஆலமரத்தில் எவ்வளோ விழுதுகள் வந்திருக்குன்னு பாருங்க. பல வருஷ கணக்காக இருக்குமான்னு நினைக்கிறேன். ஏண்டா அப்படி விழுது வந்திருக்கு. ஐயா இங்கால வந்து பாதை எங்கே ஐயா போகுது? துறைமுகத்துக்கு போகிறோண்டா திரும்பணுமோ? இதால் போனால் அப்படி எங்கே போகலாம் பிள்ளைங்கள? ஆ சரி, நன்றி, பாய். அப்படி இதால் போனால் கடலுக்கு போகுதாம். ஆக்களே வந்து வெளியில் நிற்க மாட்டோம், ஏன்னா அப்படி வெயில். இதில் வீட்டை பாருங்க, மதில் நல்ல வடிவாக பெயிண்ட் அடித்து வச்சுக்கணும். இந்த இடத்துல பூசணிக்காய் நட்டுருக்கீங்கன்னா இந்த இதுக்கு பாருங்க. சில இடங்களில் வந்து தோட்டம் செய்யணும் இங்கே. இந்த இடத்துல அப்போ நல்ல தண்ணி இருக்குமென்னு நினைக்கிறேன் பெரும்பாலும். அடுத்த கோயில் மக்களே, சுப்பிரமணிய சுவாமி கோயில். இதோட 8வது கோயிலோ 7வது போகிற வழியில் இந்த ரோட்டு கரையோடையே அமைந்திருக்கு இந்த கோயில் தான். இந்த இடத்துல பாருங்க ஒரு தோட்டம் இருக்குது, கோயிலை நட்டிருக்கணும். பகல்லையும் லைட் எரியுது. நிறைய தென்னை மரம் எல்லாம் இந்த இடத்துல இருக்குது. ரோட்டுண்டு இருந்தது மக்களே, நான் நினச்சேன் ரோட் மாதிரிண்டு. ஆனால் இது ரோட்டுன்னு சொல்லவே இல்லை, அதுதான் ரோட்டு.
மேப்பை பார்த்து தான் போகிறோம். நான் நினச்சேன் ரோடு இருக்குமெண்டு. இது ரோடு தான், ஆனால் மண் ரோட்டு வழுக்குது. இந்த ரோட்டால் போக இயலாது. ரெஸ்ட்ரிக்ட் ஏரியா. மூன்றாவது முறையாக நேவின்ற ஏரியாக்குள்ளே வந்துட்டோம் மாறி. மேப் போட்டிருந்தது, ஆனால் இந்த ரோடு வந்து அப்படியே போகலாமன்ட்டு தான் ரோட்டுக்கு வந்தாச்சு. இந்த இடத்தால் போயிடாதீங்க. இந்த இடம் வந்து ரெஸ்டிக் ஏரியா. அங்கால வந்து கடற்படையினட்ட பாதுகாப்புக்குரிய இடங்கள் தான் அங்கால. அதுலேயும் ஒரு கோவில் ஒன்று இருக்குது. இந்த இடத்துல ஒரு பைரவர் கோயில் பாதை மாதிரி கடைசியில் ஒரு கோயிலுக்கு கொண்டு வந்து இந்த ரோடு வந்து விட்டுட்டு வேலை வந்து நடந்துட்டுருக்கு. அப்படியே நாங்கள் இந்த பாதையால் போகலாம்.
பிரதேச சபை ஊடாக சுத்தணும். அங்கால அரசாங்கம் அங்கால அந்த ரோட்டுக்கரையோட பிரதேச சபைக்குரியதானே அங்கால பேர்.
ஓ
நாங்களும் கை வைக்கல, துப்புராக்கல. அப்போ அவங்க வந்தால் செய்யலாம்.
ஆ, என்ன பிரச்சனை?
அந்த பாருங்க, அந்த செடி கொடிகள் அந்த இது
ஆ, அங்காளி பக்கம் என்ன?
அங்கால அந்த துப்புராக்குற வேலை இருக்கு.
ஆ, சுடலை போகிற பாதை துப்புரவாக்காமல் அப்படியே இருக்கு அப்படி. ஓ
சரி.
ஆ ஓ, ஆஸ்பத்திரி ரோட் பார்த்தேன் நான் அந்த இது.
என்ன ஒரு ரெண்டு முழம் தான் கிடக்கு. ஒரு மோட்டர் சைக்கிள் போய் வரலாம், மற்றபடி எல்லாமே போகிறதே.
கஷ்டம் தான் என்ன.
இதப்ப தனியார் கோயில், எங்கட கோயில் அம்பல கோயில்.
தனியார் கோயில் தான். ஆ
கோயில் கும்பாபிஷேகம் ஆனி மாதம் 6ஆம் தேதி நடக்க போகிறது. கொஞ்சம் அப்டேட் பண்ணி இருக்கிறேன்.
ஆ, ஆனி மாதம் 6ஆம் தேதி என்ன?
ஆனி மாதம் 6ஆம் தேதி இங்கிலீஷ்
ஆ,
8 மணிக்கு பைரவர் மூல தெய்வம் பைரவர் தான்.
பைரவர் கோயில் தானே? ம். ஆ,
சேர்ந்தவியல் பிள்ளையாரும் முருகனும் இருக்கணும்.
பிள்ளையார் முருகனும். ம். ஆனி மாதம் 6ஆம் தேதி இந்த கோயிலில், பைரவர் கோயிலில் வந்து கும்பாபிஷேகம் நடக்க போகுது. அம்மா போயிட்டு வரேன், பாய்.
ஓனர் வந்து நமசிவாயம் மோகன்ராஜ்.
நமசிவாய மோகன்ராஜ்.
மோகன்ராஜ்.
ஆ சரியம்மா, போயிட்டு வரேன், நன்றி. எதேச்சியாக நாங்கள் வந்த நாங்கள் இந்த கோயிலை நான் அப்படி பார்ப்பேன்னுட்டே தெரியாது. ஒரு பிரச்சனை என்ன சொன்ன இல்லைண்டா, இங்கால இருக்கிற இடம் இந்த இங்கால இருக்கிற இந்த பத்தேல் வந்து செதுக்கணும்னு சொன்னவர். அங்கால வந்து சுடலை போகிற பாதை தானா, கஷ்டமாக இருக்குமா. எல்லா இடத்துலையும் பிரச்சனை இருக்குது. அதே மாதிரி இந்த தீவில் இப்படி ஒரு பிரச்சனை என்ன அந்த அண்ணா சொன்னவர். கேமரா கூட்டிகிட்டு கதைக்கிறான்னு சொல்லி சில பேருக்கு பிடிக்காது. ஆனால் அந்த அண்ணாவே கூப்பிட்டு நல்ல மாதிரி கதைச்சவர். இந்த இடம் தானா கொஞ்ச நாளில் வந்து கும்பாபிஷேகம் நடக்க போதாம் அந்த கோயிலில். இந்த ரோடு வந்து சுடலைக்கு தான் போகுது. இந்த இடத்துல இதில் ஒரு கிணறு ஒன்று இருக்குது. வாளி வந்து வச்சிருக்கணும். தண்ணியை பாருங்க, பக்கத்தில் தான் கடல் இருக்குது, உப்பு தண்ணியாக தான் இருக்குது. கிணத்தை பாருங்கள், இதில் வந்து ஒரு 2 பேரை வச்சா அடியிலேருந்து மேலே வந்துடலாம். ஒரு குட்டி கிணறு ஒன்று தான். இந்த ரோட்டாலே எல்லாம் வண்டியில் போகிறது கஷ்டமாக இருக்குது. ஒரு 20-25 தென்னை இருக்குது.
அப்போ தான் நாங்கள் போவேக்க இந்த பக்கமாக போனாங்க நேராக. ஒரு மாதிரி மண்டதீவை சுற்றி பார்த்தாச்சு. துறைமுகத்துக்கு போகிறேன்டா எதுக்காக ஐயா போகணும்?
என்ன தூரம் போகணும்?
காபருக்கு
அப்படி நேரே போங்க.
இப்படியே போக சரியோ?
ஓ, பேச்சு இருக்கு. நேரே போங்களா? திரும்ப யாழ்ப்பாணம் ரோடு திரும்பாமல் அப்படியே நேரே போங்க.
ஆ ஆ சரியா. இல்லை ஒரு பள்ளிக்கூடம் ஒன்று இருக்குல்ல, அது எத்தனையாம் ஆண்டு வரையும் இருக்குது? 11 இல்லை 7 வரையும் இருக்கும்.
தான் பெண்ணு தெரியல.
ஆ சரி ஐயா, நான் அப்போ வேறு ஆட்கள் கேட்டு வரேன். பாய், நன்றி. இங்கே வந்து ஸ்கூல் இருக்குது தானே? ஸ்கூல் வந்து இருக்குது. ஓஎல் வரையுமோ இல்லை ஏஎல் வரையும் இருக்கும்னு சரியாக தெரியலை. அதால் ஐயாவை கேட்டுனா ஐயாவே கன்ஃபியூஸ் ஆகிட்டார். மீண்டும் இந்த தேவாலயத்துக்கே வந்துட்டோம். பக்கத்தில் ஸ்கூல், இங்கால தேவாலயம். இந்த இடத்துல ஒரு நல்ல வடிவான வீடு. இந்த பக்கம் வீட்டை பாருங்க, ஆக்களே இல்லை மக்களே. அங்கே வந்து போயில்லாத நான் நினைக்கிறேன். அண்ணா அங்கே போகலாமோண்ணா?
என்ன
ஆ அங்கே போய் பார்க்கலாமே இடத்த.
இந்த மோட்டர் சைக்கிள் இருக்கிறதுக்கு அங்கால போகல.
ஆ சரி.
கம்மி என்ன போட்டுக்கிறாங்க, அது அங்கால போகல.
ஆ ரைட்டு. இது வந்து ரெஸ்டிக் ஏரியா தான். அதில் போர்ட் போட்டிருக்கு நோ என்ட்ரி என்றாங்கால. இதில் வந்து கடற்படையினர் கட்டுப்பாட்டில் இருக்கிற இடம் தான். நிறைய போட்டிருக்கு. அதில் வந்து நோ என்ட்ரி என்று போட்டிருக்கு. அதில் அங்கால போகல நாங்கள். தெரியும் தானே, நாங்கள் இப்படி வித்தியாசமாக வந்தால் சந்தேகமாக தான் பார்ப்பினோம். ஆனால் அது கருவாட்டு கோயிலாடி பார்க்கலாமே, பார்க்கலாமே. அதை எடுக்கல. ஆ நண்டு, அதில் நிறைய நண்டு அப்படியே காய விட்டுருந்த வேல். வீடியோ எடுக்க வேண்டாம்னு முதல்ல சொல்லிட்டார். என்னத்துக்கண்டா அது வந்து நண்டு அதில் காய வச்சு அது அந்த சதையை மட்டும் இந்த வெளிநாட்டுக்கு வந்து இம்போர்ட் பண்ணுறதா அதில் பார்த்து நான் அதை நான் வீடியோ எடுக்க வேண்டாம்னா கேட்டேன். அண்ணா அது ஒன்றும் வீடியோ எடுக்க வேண்டாம் அப்படி போட்டார். மண்டதீவில் இருக்கிற மக்களில் முக்கியமான தொழில் வந்து இங்கால வந்து மீன்பிடி தொழிலாக தான் இருக்குது. சின்ன தேவாலயம் ஒன்று இருக்குது. தங்குறதுக்குரிய ரூம் குடிக்கணும் பாருங்க. நீங்கள் மண்டதீவுக்கு வந்தால் இங்கே வந்து ரூம் ஸ்டே பண்ணலாம். பாப்பா முழுக்க நான் வீடியோ எடுக்க முடிஞ்சால் நான் எடுத்து காட்டுறேன். இதில் பொலிபோல் அடிக்கிற இடம் இருக்குது. தென்னை ஓலையிலையும் மரத்தாலையும் கொண்டு கட்டின வீடு இருக்குது. விலையை கேட்டால் தான் கொஞ்சம் ஷாக் ஆகிடுவீங்க. இங்கத்தைய ஆட்களுக்கு கொடுக்குற இல்லையா, உள்ளூரில் இருக்கிற ஆட்களுக்கு கொடுக்குற இல்லை அந்த அண்ணா சொன்னவர். சரியா என்ன வேண்டி தெரியலை. ஒரு நாளைக்கு 24 மணித்தியாலம் இது ஒரு இடத்தை நாங்கள் இந்த ரூமை மட்டும் நாங்கள் புக் பண்ணுறதா இருந்தால் 14,272 ரூபா ஏதோ வருது. கப்புள்ஸாக வந்தால் இந்த இடம் நல்லா இருக்கும். மேனேஜர் வந்து இல்லை போயிட்டாராம். அப்போ அதனால் நாங்கள் உள்ளுக்கு போகல. இதான் அந்த இடம்.
நல்லா இருக்குது, வித்தியாசமாக இருக்குது. மேலே வந்து தான் நாங்கள் தங்குறதுக்குரிய இடம் இருக்குது. கீழே வந்து ஒரு மேசை, ரெண்டு கதிரை. கப்புள்ஸாக வந்தால் இந்த இடம் நல்லா இருக்கும். அதில் பஸ் ரூமை பாருங்க, பஸ் ரூம் பக்கத்துலேயே இருக்குது. இதில் என்ன ஸ்பெஷலுண்டா, இந்த இடம் வந்து மேலே ஓலையால் செஞ்சிருக்கணும். நல்ல டிஃப்ரெண்ட்டாக வித்தியாசமாக இருக்குது. நீங்கள் வந்தால் இங்கே தங்கி பாருங்க. தங்கி பார்த்துட்டு உங்கள்கிட்ட கமெண்ட் பண்ணுங்க எப்படி இருக்குன்னு. 24 மணி நேரத்துக்கு 14,000. உள்ளுக்கு போய் அந்த இடத்த நான் வீடியோவில் உங்களுக்கு காட்டியிருப்பேன். பூட்டி இருந்தது, மேனேஜர் வந்து இல்லைன்னு சொன்னவர் அந்த அண்ணா. பார்க்கலாமே பார்க்கலாமே பார்க்கலாம்னு சொல்லிட்டார். இது ஃபுல்லாக கனவாக இருக்குது. என்னென்ன செய்வீங்க இதை? அண்ணா இதை எங்கே அனுப்புவீங்க அப்படியே? சரிண்ணா பாயண்ணா. இந்த இடத்துல ஃபுல்லாக கனவாயை ஐஸ் பெட்டிக்கை போட்டு அப்படியே வந்து எங்கே அனுப்பினோம். அந்த அண்ணாவை கேட்டுனா எங்கே அனுப்புறீங்களேண்டு. அப்போ அந்த அண்ணா பதிலே இல்லை. வேலை செய்யக்க தான் ஒவ்வொரு ஒரு ஆட்களுக்கு வேலை செய்ய கதைக்க பிடிக்கும், சில பேருக்கு வேலை செய்ய கதைக்க பிடிக்காது. எங்கேயும் வந்து தங்குறதுக்கு 2-3 வீடுகள் இருக்குது. நான் அதை பார்த்துட்டு நான் என்ன மாதிரி நான் சொல்கிறேன். மெயின் ரோடுக்கு வந்துட்டோம். யாழ்ப்பாணம் போகிற பக்கம் பஸ் ஸ்டாப்பில் கொஞ்சம் நேரம் இருந்துட்டு போவோம். இராணுவத்தின் பெரிய ட்ரக் கொண்டு போயிடணும், ரிப்பேர் வேலையை கொண்டு போயிடணும் போல். மண்டதீவில் பார்க்க மாட்டீங்க எத்தனை கோயில். ஐயோ, நானே குறிப்பிட்ட இந்த ஒரு குட்டி தீவில் இவ்வளோ கோயில் இருக்குன்னு எனக்கே ஒரு ஆச்சரியமாக இருந்தேன். நிறைய கோயில் ஒன்று விட்டு ஒன்று விட்டு நிறைய கோயில் நாங்கள் பார்த்து நாங்கள். அதே மாதிரி இங்கே தண்ணி வந்து உண்மையா நல்ல தண்ணி, வேறு இடத்துல இருந்து கொண்டு வரணுமோ இல்லை இங்கே தண்ணி ஒன்று தெரியல, ஆனால் நல்ல தண்ணி. அதில் ஒரு தண்ணி டேங்கில் குடிச்சு நான் நல்லா இருந்தது. உண்மையாக தீவு வந்து நல்லா இருந்தது, எனக்கு பிடிச்சிருந்தது. மண்டதீவு ஒரு வித்தியாசமான தீவு உண்டு, நல்லா இருந்தது. நீங்களும் வந்தால் மறக்காமல் பாருங்க. வந்து ரோட்டை பாருங்க எப்படி இருக்குன்னு. பயங்கரமாக ஒரு அமைதியான இடம். இந்த ரோட்டெல்லாம் வந்து ஆள் நடமாட்டமே இல்லை. பின்னுக்கு வந்து எனக்கு பின்னுக்கு வந்து இருக்கு பாருங்க, அதான் பழைய மீன் சந்தை. சரியாக 11 மணிக்கு வெளிக்கிட்டாங்க. இப்போ வந்து 2 மணி ஆகுது. ஒரு 3 மணித்தியாலாம் மண்டதீவை நாங்கள் சுற்றி பார்த்துருப்போம். வீடியோவில் பார்த்துருப்பீங்க இடங்கள் என்ன என்ன மாதிரின்னு சொல்லி. உண்மையா நல்லா இருந்தது. வெயில் தான், வெயில் இன்றைக்கு எங்கே நல்ல நேரம் வெயில் அவ்வளாண்டு இல்லை. இந்த மண்டதீவுக்கு வர்ற மொத்த செலவே என்னென்னா, நான் முதல்ல ஒரு 70க்கு போய் அடித்த பெட்ரோல் 1000க்கு அடித்த பெட்ரோல் தான் இங்கேயும் அந்த பெட்ரோல் வந்து மிச்சம் இருந்தது. இப்போ நீங்கள் யாராச்சும் வர்றீங்களா இருந்தால் ஒரு 3 லிட்டர் 2 லிட்டர் பெட்ரோலே வடிவாக காணும். யாழ்ப்பாணம் டவுனில் இருந்து வரைக்கும் அடிச்சுட்டு வந்தால் இங்கே வந்து
ரூம்ஸ் இருக்குது. அந்த பீச்சுக்கு முன்னுக்கே அந்த இருக்கிற ரூம்ஸ் வந்து அது வந்து ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் booking.comல பார்த்துனா 14,000 சொச்சம், அந்த 14,200 வந்து. அதே மாதிரி MS guest ஹவுஸ்ன்னு சொல்லி இன்னும் ஒரு இடம் இருக்குது. ஒரு நாளைக்கு ரூம்ஸ் வந்து என்ன மாதிரிண்டா ஒரு double bed, single room double பெட்டில் நான் ஏசி இல்லாமல் அது வந்து இப்போ ஒரு ஆளுக்கு 4,500, ஏசி என்றா 6,500. MS guest house அந்த இடம் வந்து எங்கே இருக்குண்டு நீங்கள் மேப்லேயே சர்ச் பண்ணால் அந்த இடம் வந்துடும். யாராச்சும் வேறு இடத்துல இருந்து யாழ்ப்பாணம் வருவீங்க, யாழ்ப்பாணம் வந்தால் சுற்றி பார்க்குற இடம் தான் இந்த மண்டதீவு. பார்க்கலாம், நல்லா இருக்கும். இங்கே இருக்கிற இடங்களையும் பார்த்துட்டு அப்படியே கடற்கரை அழகையும் ரசிச்சுட்டு அப்படியே அந்த ரூமில் ஒரு நாளைக்கு தங்கிட்டு அடுத்த நாள் நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. வேறு எந்த தீவுக்கு போய் காணொலியாக பதிவிடுறேன்னு சொல்லி கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வேறொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.